அம்மா அம்மா, ஒரு வேலை இருக்கு, போய் முடிச்சுட்டு வரேன். என்ன வந்து தான் வயலுக்கு போவேன்.
என்னய்யா சரவணா, காலையிலே வெள்ளனத்தோடய கிளம்பிட்டியே? மருமவா தொழுவத்தில் நிற்காதா இருக்கும், அதான் சத்தம் கேட்கல. நான் சொல்லியிருந்தேன் ஐயா.
இல்லை அப்பத்தா, ஒரு வேலை விஷயமா ஒருத்தரை பார்க்கணும். நேரத்தே பார்க்கக்கூடியது, பொண்ணு பார்க்க போகிறதுனால போக முடியல. அதான் இப்போ போய் பார்த்துட்டு வந்துடலாம், வந்து தான் வயலுக்கு போகணும்.
அப்படியா ஐயா? சரியா சரி, போயிட்டு வா.
அத்தா, சரவணத்தா, குட் மார்னிங். அத்தா, இந்த பேண்ட் சட்டையில சூப்பரா இருக்கத்தா. பேண்ட் சட்டையே டெய்லி போட வேண்டியதானே தான். எப்ப பாரு ஒரு காவி சாரத்தை கொடுத்துட்டு அப்படியே திரியது.
காலையிலே வந்து தொலைஞ்சிருக்கு பேரு. என்ன உங்கள் வீட்டில் காலையிலே ஒன்று அவுத்து விட்டுருவாங்களோ? ஒரு வேலை விஷயமா போகலான்னு இருந்தேன். வா, இது இப்படியா போகணும்? இன்னைக்கு விளங்குனா தான்.
அத்தான், அப்பெல்லாம் சொல்லாததான். அத்தான் அத்தான், நேற்று பொண்ணு பார்க்க போனியே, என்னாச்சு? நைட்லாம் தூங்கவே இல்லைத்தான். என்னாச்சோ ஏதாச்சோன்னு ஃபோன் பண்ணி கேட்கலான்னு பார்த்தேன். ஃபோன் போட்டால் தான் யாரும் எடுக்க மாட்டீங்களே, அதான் விடிஞ்சாவன்னா ஓடி வந்துட்டேன். சொல்லுதான், என்னாச்சு?
இந்த கிட்ட நின்று பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்கிடாத, அங்கிட்டு தள்ளி போ, துறப்போ.
ஏன் தான் சொல்லுதான், பொண்ணு பாத்தியா? எப்படி இருக்க? எனக்கு அக்கா அத்தானுக்கு பிடிச்சிருக்கா? ஏன் இம்புட்டு இதா கேட்கனா? அவங்களுக்கு முடிச்சாதானே அடுத்து நாம கல்யாணம். என்ன சொல்லுதான்?
செவிலே நாலு பேத்துறவே மரியாதைக்கு போயிரு.
ஆ, ஏன் தான் சொல்லுதான்.
அடி பொன்னி, இங்கிட்டு வாடி. அவன் தான் கோவப்படுதாம்ல, அவங்ககிட்டயே போய் நிற்கிறியே.
போ அப்பத்தா, நான் வரமாட்டேன். நான் அத்தான்ட்ட தான் பேசலான்னு ஆசையாக வந்திருக்கேன். உன்ட்ட தான் எப்பவும் பேசிக்கலாமே.
அடி கழுத, உன் அழகு தான் சொல்லுதேன். காலையிலே எரிஞ்சு எரிஞ்சு விட போறேன்.
பரவாயில்ல, எங்கள் அத்தான் தானே, எரிஞ்சு விழுந்தா என்ன, எனக்கு என்ன புதுசா இது?
அப்பதா சரியான சூடு சொரணம் இல்லாததா இருக்கு. நானும் வஞ்சு வஞ்சு தான் விடுதேன், மறுபடியும் மறுபடியும் என்கிட்டயே தான் வந்து நிக்குது. என்ன பொன்னி, காலையிலே ரொமான்ஸ் போல. நடத்துங்க நடத்துங்க.
ம், உங்க தம்பிகிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டாலும் எந்த நேரமும் எரிஞ்சு எரிஞ்சு விழுதாரு. இவர்கிட்ட ரொமான்ஸ் பண்ணிட்டாலும்.
ஏன்னே நீ வேற காலையிலே போனே போய் சோழிய பாரு. என்ன பொன்னி, அடுத்து உங்க ரெண்டு கல்யாணமா? சரவணன் சொல்லிட்டு இருந்தா.
என்னதா அப்படியே சொன்னாரு? இல்லையே, அப்படி சொல்ல வாய்ப்பு இல்லையே.
நம்ப மாட்டேங்க பத்தியா? நெசமா தான் பொன்னி, நேத்தான் பேசிட்டு இருந்தான், அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் பொன்னியை கல்யாணம் பண்ணணும்னு. அட சும்மா இருவேன், ஏன்னே காலங்காத்தாலே அவ அந்த பைத்தியம் சும்மாவே ஏதாவது சொல்லிட்டு தெரியும். இதுல நீ வேற. விடு சரவணா, நீ சொன்னது தானே சொல்லுதேன். யாரு நானு இந்த லூசை கட்டுன்னு சொன்னேன். என்னண்ணே நீ போட்டு போனேங்க.
அவர் அப்படித்தான் சொல்லுவார் தான், நீங்க சொல்லுங்க மேல.
அது வந்து நேற்று எனக்கு பொண்ணு பார்க்க போச்சா, அந்த கதையை பேசிட்டு இருக்கலாம் சொன்னா, பொண்ணு அடுத்து கல்யாணம் பண்ணணும், பொண்ணு வீட்டில் போய் பேசணும் அப்படின்னு.
போங்க தான், அதெல்லாம் நம்ப மாதிரியே இருக்கு. கிட்ட போனாலே எரிஞ்சு எரிஞ்சு விழுதாரு. இவரா பேசியிருப்பாரு, எனக்கு நம்பிக்கை இல்லப்பா.
பரவாயில்ல, சரவணன் நல்லா புரிஞ்சுதான் வச்சிருக்கேனே.
ஆமாம், 1-2 வருஷமா அதுக்கு பதிலாக சுற்றிட்டு இருக்கேன். பிறந்ததுலேருந்தே சுற்றிட்டு இருக்கேன். அப்பவுமே அது குணம் அப்படி அப்படிங்க. பின்ன இப்போ கேட்க வேணும். சரி, அது இருக்கட்டு. அது எங்கள் கதை எப்போ உள்ளது? ஏன் இப்போ உங்கள் கதைக்கு வருவோம். அது பொண்ணு பார்த்தீங்களே, பொண்ணு எப்படி இருக்கு? என்ன சிகப்பா கருப்பா குள்ளமா ஒசரமா என்ன சொல்லுங்க தான்.
அதை கேளு பொண்ணி, அதை கேளு. நானும் நேற்று கேட்கல.
போ பொண்ணு, எனக்கு வெக்கமா இருக்கு, போ, நான் போறேன். இப்ப புரியுதா? உனக்கு வந்த சட்னி எனக்கு வந்த ரத்தமும். நின்னு நின்னு சொல்லிட்டே போ.
அத்தான் ரொம்ப வெக்கப்படாதீங்க, கேட்கக்கூடிய கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. பொண்ணுக்கு பேர் என்னது?
பொண்ணு பேரா? துளசி.
மாரி துளசி பேர் பொருத்தமாத்தே இருக்கு எங்களை மாதிரி.
சரி, அவன் உன்னோட என்னமோ பேசணும்னா போய் பேசு என்ன, நான் இப்ப வாரேன்.
அத்தான் அத்தான் நின்னுங்க தான், சொல்லிட்டு போங்க, இங்க வாங்க.
நான் போறேன் தாயி, நான் ஆள் இல்ல, நீயாச்சு அவனாச்சு.
ஏய் ஏண்டி என் பேரனோட விரட்டிட்டு இருக்க காலையிலேயே?
அப்பத்தா நான் ஒன்றும் விரட்டலை உங்க பேரங்களை. அவங்களுக்கு தான் நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்ல முடியல.
உன்கிட்ட பேச முடியல தாயி, எனக்கு வெத்தலை உள்ள இருக்கு, போய் எடுத்துட்டு வாரேன்.
நீங்களுமா போங்க போங்க, ஏன் பேசுறது கேட்க என் சரவணா தான் இருக்காரு.
வழி விடுதே என்ன, நான் போகட்டு.
ஹோய் அத்தான், பேசிக்கிட்டே இருக்கேன் நினைக்கியா? என்னை தவிர யாரையாவது கல்யாணம் பண்ண நினைச்ச அப்புறம் நடக்கதே வேற. பொன்னி பொன்னியா இருக்க மாட்டா. மறுவாதைக்கு அத்தானே கல்யாணம் முடிஞ்சிட்டு வந்து எங்கள் வீட்டில் பொண்ணு கேட்குற.
கேக்காட்டா கேக்காட்டா என்னடி செய்வ?
கேட்காட்டா என்ன, துணியெல்லாம் பறக்கிட்டு நான் பாட்டு இங்கே வந்து இருந்துருவேன். கேட்டா சரவணத்தா தான் என்ன கூட்டிகிட்டு வந்தாருன்னு சொல்லிடுவேன். அப்படியா?
சரியான வாயடி கழுத, தூரப்போ.
அத்தா சரவணத்தா, இந்த பொன்னியை பற்றி உனக்கு தெரியாது. இந்த பொன்னி சொல்லாத செய்வா, பார்த்துக்கோ.
போடி போடி, அதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். வாயடி கழுத, எனக்குன்னு வந்து வாச்சிருக்கு பேரு. காலையிலே உங்க அப்பா அத்தை விரட்டி விட்டுருவாங்க போல. வீட்டுல என்ன பாடுபடுத்துதோ யாரு கண்டா.
என்ன எல்லாரும் நமக்கு பயந்து இப்படி ஓடுதாக? அத்தாண்ட ஆசையாக ரெண்டு வார்த்தை பேசலான்னா அவர் எரிஞ்சு விழுதாரு. என்னத்த சொல்ல. சரி, நம்ம அத்தையை போய் பார்ப்போம்.
அடுப்பு வேற எரிய மாட்டுக்கு. நமக்கு இந்த அடுப்பு பழகி போச்சு, இதில் பண்ணுதோம். அந்த பிள்ளை வந்துச்சுன்னா அந்த அடுப்புலாம் என்ன சமையல் பண்ணவா செய்யும்? சரவணாட சொல்லி ஒரு கேஸ் அடுப்பு நான் கொண்டு வர சொல்லணும். கேஸ் அடுப்புனா அந்த பிள்ளைக்கு ஈஸியாக இருக்கும்ல.
என்னத்த தனியாக புலம்பிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்ன சொல்லுங்க.
வா பொன்னி வா. இல்லை அது இல்லை, இந்த அடுப்பு நமக்கு பழகி போச்சு. எந்த வெயிலுக்கும் மழைக்கும் நம்ம சமையல் பண்ணிக்கிடுவோம். உங்கள் அத்தானுக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டு வந்தோமே, அந்த பொண்ணு இதெல்லாம் இதுல சமைச்சிட மாட்டாள்ல. அதான் சரவணாட்ட சொல்லி ஒரு கேஸ் அடுப்பு எடுக்க சொல்லணும். அதையும் புலம்பிட்டு இருக்கேன்.
ஓஹோ, புது மருமகளுக்காகவா யோசிச்சுட்டு இருக்கீங்க? பரவாயில்லத்த, நீங்கள் புது மருமக கஷ்டப்படக்கூடாதுன்னு கேஸ் அடுப்புலாம் எடுக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்க, பரவாயில்ல. ஆமாம், பொண்ணு எப்படி நல்லா இருக்கா?
ஆமாம் பொன்னி, நேற்று பொண்ணு பார்க்க போனோம். ஒரு தரகர் மூலம் தான் வந்துச்சு. நானே எப்படி இருக்குமோ என்னன்னு போனேன். குடும்பம்லாம் நல்ல குடும்பம், பொண்ணும் நல்ல அழகு போல் இருக்குது, கிளி கணக்காக இருக்குது, நல்ல கோணத்துலேயும் தங்கமாக இருக்குது.
என்னுடைய அத்தை என்னுடைய அழகா இருக்கா?
ஏன் பொன்னி நல்லா இருக்கா? அப்போ நம்ம மாரிக்கு தரமாக இருப்பா.
அப்படி சொல்லுங்க. அதை விட்டுக்கிட்டு என்னைய வச்சுக்கிட்டு அழகா இருப்பா, தங்கமா இருக்கா, வெள்ளியா இருக்கான்னு சொன்னா எனக்கு கோவம் வராது?
அப்படி இல்லை பொன்னி, சொல்லுதேன். குடும்பம் நல்ல குடும்பமாக இருக்குது பொன்னி. பொண்ணுக்கு அப்பாவும் நல்ல குணம். ஒரு அண்ணன் மட்டும்தான் இருக்கான் போல. அவனை ஏதோ படிச்சிருக்கானா, வெளியூரில் வேலைக்கு போயிருக்கான்னு சொன்னாங்க. நேற்று அந்த பையன் இல்லை. அப்போ அந்த பையன் வந்ததுக்கப்புறம் தான் கலந்து பேசி எடுத்து ஒரு நாள் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருக்காங்க.
அத்தை, அத்தானுக்கு பிடிச்சிருக்கல பொண்ணு? அத்தான்ட்ட கேட்டீங்களா?
ஆமாம் பொன்னி, அவனுக்கு பிடிக்காமல, அதெல்லாம் நல்ல பொண்ணு பிடிச்சிருக்கு அவனுக்கு.
அப்பாட, இப்போதான் எனக்கு உயிர் வந்துச்சு.
ஏண்டி, ஏன் என்னாச்சு?
இல்லை, மாரியத்தானே கல்யாணம் முடிஞ்சாதான் எங்களுக்கு கல்யாணம் முடியும். அதான் எப்போ முடியும் எப்போ முடியும் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன் எப்போ பார்த்தாலும். நல்ல வேலை இப்போ தான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கு. மாரியத்தானுக்கு கல்யாணம் முடிஞ்சா அடுத்து எனக்கும் சரவணாத்தானுக்கும் தானே, அதுக்கு தான் சொல்லுவேன்.
என் அண்ணன் மாவா உன்னைய இந்த வீட்டுக்கு கொண்டு வரணும் எனக்கு ஆசைதான். ஆனால் அவன் அப்பா என்ன சொல்ல போகிறானோ அதான் தெரியல.
அப்பா என்ன சொன்னா என்னத்த? அப்பா என்ன சொன்னாலும் சொல்லாட்டாலும் நான் இங்கே தான் வருவேன். நான் சரவணாத்தனை தான் கல்யாணம் பண்ணுவேன்.
என்னமோ நம்ம கையில் என்ன இருக்குது பொன்னி சொல்லு. எல்லாம் கடவுள் என்ன முடிச்சு போட்டிருக்காரோ யாருக்கு யாருக்குன்னு அதுபடி தான் நடக்கும்.
சரிங்க அத்தை, அது இருக்கட்டு. பூமாரி எங்க காணவே இல்லை?
அவள் தண்ணி பிடிக்க போயிருக்கான்னு நினைக்கேன். எனக்கு 2 நாளாக உடம்பு முடியலையா பாவம். காலையிலே எழுந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்துட்டு இருந்தா. தண்ணியை தான் இப்போ நானே நீ தண்ணி கோரி தரமான்னா தண்ணி கோர போயிருப்பா.
அப்படியா அத்தை, பூமாரி தண்ணி குறவா போயிருக்கா? சரி, அப்போ நான் போயிட்டு வாரேன்.
காலையிலே வந்துட்டியே, இரி இட்லி சாப்பிட்டுட்டு போகலாம்.
இல்லத்த, அம்மா வீட்டில் பூரி போட்டுட்டு இருந்துச்சு. எனக்கு தான் நைட்டு தூக்கமே வரல. பொண்ணு பார்க்க போனீங்களே என்னாச்சோ ஏதாச்சோன்னு இருந்தேன். அதான் விடிஞ்சப்போ ஓடி வந்துட்டேன்.
அப்படியா, சரி சரி. அதுக்கு என்ன ஒரு ஃபோன் பண்ணி கேட்க வேண்டியதானே?
ஆமாம், அப்படியே ஃபோன் பண்ணிட்டாலும் எடுத்துருவாங்க. மாரியத்தான் எடுத்துச்சுன்னா என்ன ஏதுன்னு பேசும். சரவணாத்தன் தான் எடுக்கும். எடுத்துச்சுன்னா ஃபோனை வை கழுதன்னு சொல்லிடும். அதை கேட்கறதோடி கேட்காமலே இருக்கலாம். அதான் நேர்லேயே வந்து கேட்டு போவோன்னு வந்தேன்.
சரி பொன்னி, அம்மாட்ட சொல்லுனே பொண்ணு பார்த்த விவரத்தை. தாய் மாமன் முறை வந்து அப்பா தான் செய்யணும். கூப்பிட்டா வாரானோ என்னமோ.
நீங்க கூப்பிடத கூப்பிடுங்க அத்தை, அப்பா கண்டிப்பா வரும். முறை செய்யறதுக்கு பின்ன தாய் மாமா இல்லாம யார் செய்வா?
சரி பொன்னி, அப்போ அம்மாட்ட சொல்லுனே. அண்ணன் என்ன செய்தான்? அண்ணனை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சே. வேலைக்கு என்னமோ போகிறானா, வீட்டில் தான் இருக்கானா?
அவன் எங்கிட்டு வேலைக்கு போறான்? படிக்கிறேன் படிக்கிறேன்னு அப்பாட்ட பாதி காசை பிடுங்கினதான் மிச்சம். படிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இப்போ வயல் வேலைக்கு தான் வாரான்.
ஏன் பொன்னி, அப்பா எம்புட்டு தொட்டு செலவழிச்சிருப்பான் படிக்க வைக்கிறதுக்கு. பெரிய பெரிய காலேஜ்லாம் சேர்த்தான். ஏன் அவனுங்க படிக்கலையா?
அவன் என்னத்தை படிச்சானோ கிழிச்சானோ எனக்கு தெரியலத்த. படிப்பெல்லாம் குறவுதியான், மார்க்கும் ரொம்ப வாங்கலை. அதானே வேலை கிடைக்கலையா இருக்கும். இல்லாட்டா இவனுக்கு மூஞ்சிக்கு வேலை கிடைக்காம இருக்கும். இவன் கூட படிச்ச அந்த அண்ணன்லாம் வேலைக்கு போயாச்சு. இவன் தான் எங்கள் வீட்டிலேயே கிடக்கான். அதுவும் இல்லாமல் அம்மா வேற செல்லம், எங்கேயும் போயிடாத, வெளியூருக்கு போயிடாத ஐயா, பார்க்க முடியாது உன்னை அப்படின்னு.
இப்படி செல்லம் கொடுத்து கெடுத்துட்டா இருக்குது அண்ணி. ஆம்பளை பிள்ளையில வேலைக்கு போனால் தானே நல்லது. இப்போ சரி, அம்மா அப்பா இருக்காக, சாப்பாடு போடுவாங்க. நாளை பின்ன கல்யாணம் முடிக்கணுமே, பொண்ணு கிடைக்கணும்ல. வேலை இருந்தால் தானே பொண்ணு கிடைக்கும். வேலை வெட்டி இருக்கிறவனுங்களே பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது இந்த காலத்தில்.
என்னத்தை செய்ய, நீங்கள் சொல்றது எனக்கு புரியுது, அந்த கூம்பிட்டைக்கு புரியணும்ல. சரிங்க அத்தை, அப்போ நான் போயிட்டு வரேன்.